Thank uh you. -oh.

காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவமிக்க வீரர்களாங்குடி ராஜே சார்பாக அறிவித்துக் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற அத்துணை சிறப்பு வரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கிற வரிசை துணை நீறுவதற்கு ஒரு காலையா வீரர்களாட்டுகளா வளர்த்த காலையா பூமங்களா பட்டி சாகல் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் பரிசுகளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா என்பது கண்டூரி சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா மிக்க வீரர்களா அறிவு மிக்க வீரர்களின் சிறந்த காலை வீரர்களும் சுரப்பான வீரர்கள் குடிப்பான காலையா மிக்க வீரர்களோ சிறந்த காலை வீரர்களும் சுரப்பான வீரர்கள் குடிப்பான காலைக்கு வீரர்களுக்கு பெருமை சீர்த்திடவா சீட்டி அடியுங்க சிறப்பான வீரர்கள் எல்லோரு கையிலையும் நெருங்கிற்கு செல்லு செல்லு படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு இதுவா நாகரிகம் சொல்லு குடும்பம் குளுக்கோஸ் அடியுங்க கைவற்றுங்க சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா ஆற்றில் மிக்க காலையாத்த வீரர்களா இதற்கு அடுத்தபடியாக கை பெற்றுங்கள் வீரர்களை உற்சாகங்கள் இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் தூளாம்பட்டி தில்லாம்பட்டி குமார் அவரது காலை அந்த காலை அடைக்குவதற்கு திருவாரூர் தேகுபதி அம்மன் குழு வீரர்கள் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக செட்டாம்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ராஜகுமார் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் ராஜகுமார் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார் சிறப்பு வரிசைகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற வரிசை தொகையினையும் வருவதற்கு சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான ஒற்றை காலையா சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா 100 ஏ 100 ஏ வீரர்களும் சொரபாளை வீரர்களா கிபாளை காலையா புமிக்க வீரர்களா ஏட்டை காலையா 9 வீரர்களா சிட்டி அடிங்க இன்றைய வீரம் காலைய வரலாறு அது தண்ணி பாட்டில் குடுத்து குடுத்து முடிச்சிடுற நீ ஆமா சிட்டி அடிங்க கை வீரர்களை வெற்றியாக

திருச்சி விஜயா இல்ல ஜெயபிரியாவா சீட்டி ஏத்துங்க ஆமா காலையில பத்து இருந்து சாயந்திரம் அஞ்சு மணி வரைக்கும் நம்ம ரெண்டு முருசம் அடுத்த வரிசையா வடம்கிட்ட இருக்கு சீட்டி அடியுங்க காலையும் சுரந்த காலை இந்த வடமந்து மாட்டினுடைய உரிமையாளர்களை சீட்டி அடியுங்கள் செய்தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க ராதாகிருஷ்ணன் சொல்லிட்டு போனாப்புல மைக் செட் சூப்பர் மைக் செட் நல்லா ஏத்த சொல்லி ஏத்து வர அப்படின்னாப்புல நீங்க இறக்கிக்கிட்டே இருக்கிய சீட்டி அடியுங்க உரிமையாளர்களே நாட்டு வீரர்களே காலை களம வைத்து விடப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் விடுவிடந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக் கொள்கின்றார் ஐயா பிள்ளாம்பட்டி குமார் அவரது காலையை வாடிவாசத்தை கொண்டாங்க திருவாதூர் திரௌபதி அம்மன் திருவாதூர் திரௌபதி அம்மன் திருவாதூர் திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் தங்களை தயாரைப்படுத்திக் கொள்ளுமாறு அங்கே கேட்டுக் கொள்ளப்படுகின்றார் ஆடு நாடு எல்லா வருஷம் போற்றுது சும்மா இருடா நகர்த்தி செல்வம் அடுத்தம் மூத்தோர் முன்னிற்க இளையோர் வைவேற்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு ஆண்டமான வீரர்களை பார்க்காமல் போராட்டங்களா பிரதமையா இருக்கக்கூடிய ஒராட பேர் ஜல்லிக்கட்டு ரசிக பொருமக்களுக்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா காலையா என்பது வீரர்களா சீட்டை அடி கை இன்றைய வீர காளைய வரலாறு வரலாறு படிப்பதற்கு காளையன் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா அதே மதுரை மாவட்டம் தூங்கால நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் பெண்கள் குல வகித்தால் காலை சதுராடு தம்பி அப்படியே சொல்லிட்டேன் இரண்டாயிரத்தி இருபத்தி பெண்கள் கொல விட மாட்டா விசில் தான் அடிப்பாங்க ஆசிய கண்டத்தில் வெடித்து தமிழ்நாட்டின் பொன் பூவதியா காலையில் சிறந்த காலை சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா குற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா அன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆட்டங்கள் எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால கல்லு விட்டு பார்த்து வருவியா ஐயா ஐயமாட்டி கல்லுக்கு அரங்கிருக்கோம் கருத்தி எங்களை பார்த்து எரிஞ்சு விடாதீங்க கோவத்துல சீத்து அறிந்தா கை தட்டுங்க நதியா காலையும் காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம் உப்புள்ளா பந்தம் உப்பு சென்று சேர்ந்து விட ஆட்டம் வீடு உறைந்து இயங்கும் ஆட்டமே மனம் நிறைந்து வேற்றுவோம் ஆட்டங்கள் புதுவெல்லாம் இங்கு சிறிது மயமில்லை ஆங்கிலேயர் சொல்லு மாற்ற அதுதும் இன்று மண்மணக்குது சேட்டி அடியுங்க போவதா காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களாக்க காலையா அறிவுமிக்க வீரர்களா அறிவதியா எல்ல போவதா காலையில் சிறந்த

பத்து நிமிடம் பனிரண்டு பின்னாடிகள் கருப்பாயுரணி ஐயம்பாண்டி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர்